அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நம்ம வாத்து இப்படி வெளியே விட்ருக்கு. அங்கே போய் நிற்கிறாங்க 3 பேரும். கிண்ணி கோழி இருக்குது. ஸோ இந்த மேடம் முட்டைக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று தான் சொல்லிட்டு இருந்தோம் முட்டை விடலன்ட்டு. இப்போ தான் முட்டைக்கு விட்டுருந்தோம் வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு கிண்ணி கோழி ஒன்று வாங்கியிருக்கோம். ரொம்ப நாளாக வாங்க வேண்டியது, இத்தனை நாளாக வாங்கவே முடியல. நேற்று ஒரு வண்டியில் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்ததில் இன்றைக்கி நேற்று நைட் தான் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி காலையில் ஒன்று செத்து போச்சு. அதுக்குள்ளார சரி ஒன்று மட்டுமாச்சும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டேன். அது பாருங்க பயந்துட்டு போய் அங்கே உக்காந்துருக்கு, உள்ளார போய் உக்காந்துருக்கு. இந்த கிண்ணி கோழிங்களை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். உள்ளார உக்காந்துருக்கு, இங்கிட்டு அங்கிட்டு போயிடுச்சு. இந்த கிண்ணி கோழிக்கு ஒரு ஜோடி இருக்கட்டும்னு சொல்லி போட்டு தான் வாங்கினது. இது அடை உக்காந்துருக்கு, எந்த ரிசல்ட்டும் இல்லை. டேட்டும் நான் மார்க் பண்ணாமல் விட்டேன். வாத்துங்க வந்து இப்போ எந்திரிச்சு நம்ம அங்கிட்டு போனோம்னா அதுங்க பயந்துட்டு அங்கிட்டு போயிடும். கிண்ணி கோழி, இந்த கிண்ணி கோழிக்கு தான் இத்தனை நாளாக ஜோடி வாங்கணும் வாங்கணும் வாங்கணுன்ட்டு இருந்து இன்றைக்கி தான் வாங்க முடிஞ்சிச்சு. இன்னும் இந்த ஒரு கோழி மட்டும்தான் முட்டைக்கு வரவில்லை. ஓ, இவங்க வந்துட்டாங்க முட்டைக்கு. ஃபஸ்ட்டு முட்டை போட்டுருச்சு, மொதல் முட்டை இன்ட்ரெஸ்ட். ஸோ இது முட்டை மட்டும் விடுமா இல்லை அடைக்க உக்காருமான்னு தெரியல, பார்ப்போம். ஐயோ, இங்கே எதுங்க போச்சு? நான் அங்கிட்டு நாய் இருக்குது, எங்கேயும் போய் எதுவும் நாய் பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? வாத்தை பராமரிக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இந்த கொடி முட்டை விட்டுட்டு இருக்கு. நான் அது அடைப்படுத்துருச்சுன்னு நினச்சேன், ஆனால் அடைப்படுக்கலை. நேற்று உள்ளார உக்காந்துருந்துச்சு இந்த கூண்டுக்குள்ளார. அடையில் தான் இருக்குன்னு நினச்சோம், கடைசியில் இல்லை, அது முட்டை தான் விட்டுருந்துச்சு. அது பூதி நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், அழகா நல்லா சைஸ் வந்துருச்சு. அது ஒன்று ஒரு மாதம் முட்டைக்கு வந்துடும் எப்படியும். இந்த வாத்துங்க கொஞ்சம் அப்படி இந்த கோழி கூட மிங்கிள் ஆகிடுச்சுன்னா அழகாக அப்படியே செட் ஆகிக்கும்னு பார்க்குறேன். செட்டே ஆக முடியல. அந்த மேலேருந்து கீழே இறங்குறதுக்கு அதுங்களுக்கு அவ்வளோ பயம்.
இது பாண்டு வந்து இந்த பிளாஸ்டிக் சீட்லாம் செட் ஆகலை. ஸோ ஒரு நல்ல தார்பாலின் தான் வாங்கி போடணும். இறங்கிட்டாங்கப்பா, இறங்கிட்டாங்க. இந்த வெள்ளைக்கோழி தான் முட்டை போடல முட்டை போடலன்ட்டு ரொம்ப நாளாக நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோம். முட்டை போட்டுருச்சு. கின்னி கோழி முட்டை அது வேஸ்ட் தான் ஆக்சுவலாக, அது ஒன்றும் பண்ண முடியாது. அது பேருக்கு சும்மா உக்காந்துருக்கு. டிஸ்டர்ப் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அடுத்த தடவை இங்கே உட்காராது. பாருங்க, முட்டையை போட்டு அதோட முட்டையை போய் தேடுது. வேறு அந்த கருப்பு கோழியும் இதில் தான் முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த முட்டையை போய் தேடிட்டு இருக்கு. இப்போ தான் ஒவ்வொரு கோழியாக முட்டைக்கு வருது. கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் நம்ம இது வந்து பழைய நிலைமைக்கு வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வெள்ளச்சி முட்டை போட்டால் நீ வந்து அதிகமாக கோழி நம்ம வெளியே வாங்காமல் நீ இதில் வரதவே வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலான்ட்டு. இந்த கிண்ணி கோழி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். கட்டி போட்டு வச்சிருக்கு. ஆனால் அது பாருங்க, எங்கெங்கேயோ போகுது. பாவம். இந்த கிண்ணி கோழி கொஞ்சம் பழக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அது ரொம்ப பயப்படுது, ரொம்ப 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 பயப்படுது. ஓ, இது பாருங்க, இதுதான் கிண்ணி கோழி முட்டை. கிட்டத்தட்ட இருக்கும் ஒரு 15-16 முட்டைக்கு பக்கம் இருக்கும். எங்கேயும் வெளியே போகாமல் இருந்துச்சுன்னா அழகாக அவுத்துட்றலாம். வெளியே போயிடுதே, அதுதான் பயமாக இருக்குது. ஆனால் இந்த கிண்ணி கோழிங்க பறந்துருச்சுன்னா பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க முட்டை போட்டு வெளில போயிட்டாங்க.